இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சென்னையில் பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு பலத்த காற்றுடன் பரவலாக மழை பெய்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. இதனால் தமிழகம் முழுவதும் சென்னை உட்பட பதினைந்து மாவட்டங்களில் மூன்று மணி நேரத்திற்கும் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி சென்னை, பெருங்குடி, வேளச்சேரி, துரைப்பாக்கம், தரமணி உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு பலத்த காற்றுடன் கனமழை பெய்துள்ளது. அதேபோல் மயிலாப்பூர், மந்தவெளி, நுங்கம்பாக்கம், ஆயிரம் விளக்கு உள்ளிட்ட சென்னை மத்திய பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்தது. இரண்டாவது நாளாக மழை நீடிப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவ மாணவிகளை வெளியில் அழைத்து செல்ல நேர்ந்தால் பெற்றோரின் ஒப்புதல் கடிதம் பெற்று ஒரு ஆசிரியையுடன் செல்ல வேண்டும் என தலைமை ஆசிரியர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளிகளில் மாணவ மாணவியருக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் குறித்து புகார் அளிக்க மாணவர் மனசு என்ற புகார் பெட்டி வைக்க உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிகளில் மாணவ மாணவியருக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் குறித்த புகார்களை ஒன்று நான்கு நான்கு ஒன்று ஏழு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்களில் தெரிவிக்கலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் மாணவர்களின் பாதுகாப்புக்காக எஸ் எஸ் ஏ சி என்ற மாணவர் பாதுகாப்பு ஆலோசனைக் குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும், இந்த குழுவினர் போக்சோ சட்டம் குறித்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் வாயிலாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு பயிற்சி அளிக்க ஆணையிட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவர்களை வெளியில் அழைத்து செல்ல நேர்ந்தால் பெற்றோரின் ஒப்புதல் கடிதம் பெற்று ஒரு ஆசிரியை உடன் செல்ல வேண்டும் என தலைமை ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.